Kotturpuram இரட்டை கொலை சம்பவத்தில் காவல்துறையினர் விசாரணையில் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. 4 சிறுவர்களின் செல்போன், இன்ஸ்டாகிராம் ஐடியை பயன்படுத்தி கொலை திட்டத்தை தீட்டியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. நடந்தது என்ன பார்க்கலாம். சென்னை கோட்டூர்புரம் சித்ரா நகரைச் சேர்ந்த பல்வேறு திருட்டு குற்றங்களில் தொடர்புடைய ரவுடி அருண், அவரது கூட்டாளி படப்பை சுரேஷ் ஆகியோர் கடந்த 16ஆம் தேதி இரவு கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் ரவுடி சுக்கு காப்பி சுரேஷ் உட்பட 15 நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் 10 பேர் புழல் சிறையிலும் 5 சிறுவர்கள் அரசு கூர்நோக்கு இல்லத்திலும் அடைக்கப்பட்டுள்ளனர். காவல்துறையினரின் தொடர் விசாரணையில் காதலியை அபகரித்துக் கொண்ட விவகாரத்தில் சுக்கு காப்பி சுரேஷ் அருண்குமார் என்பவரின் கதையை முடிக்க கொலைவெறியுடன் திரிந்துள்ளார். அருணும் சுக்கு காப்பி சுரேஷின் கதையை முடிக்க நேரம் பார்த்து காத்துக் கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் கோட்டூர்புரம் சித்ரா நகரைச் சேர்ந்த தற்போது அத்திப்பட்டு, மாங்காடு, செங்கல்பட்டு, சோலையூர் பகுதிகளில் வசிக்கும் சிறுவர்களின் செல்போன், இன்ஸ்டாகிராம் ஐடிகள் மூலம் கொலை திட்டம் குறித்து ஒரு மாதமாக நண்பர்களுடன் சுக்கு காப்பி சுரேஷ் ஆலோசனை நடத்தியுள்ளார். அருணின் நடவடிக்கைகள் அனைத்தையும் சிறுவர்கள் உதவியுடன் இன்ஸ்டாகிராம் தகவல் பரிமாற்றம் மூலம் தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அருண் மற்றும் அவரது கூட்டாளி படப்பை சுரேஷ் இருவரும் சித்ராநகர் அம்மன் கோவில் வாசலில் அளவுக்கு அதிகமான போதையில் மட்டையாகிவிட்டனர். இதை உறுதி செய்துவிட்டு தகவல் கிடைத்த பிறகு அங்கு சென்று 2 பேரையும் கொலை செய்தது தெரியவந்துள்ளது. சிறுவர்களின் செல்போன், இன்ஸ்டாகிராம் ஐடியை பயன்படுத்தி தனது திட்டத்தை சுக்கு காப்பி சுரேஷ் நிறைவேற்றியுள்ளார். இதற்காக சிறுவர்களுக்கு கஞ்சா, செல்போனுக்கு ரீசார்ஜ், காரில் அழைத்துச் சென்று விதவிதமாக அசைவ சாப்பாடு, செலவுக்கு பணம் என கொடுத்துள்ளது தெரியவந்துள்ளது. கைதான 4 சிறுவர்கள் மீதும் முன்வழக்கு இல்லை எனவும் ரவுடி சுக்கு காப்பி சுரேஷ் மூளைச்சலவை செய்து சிறுவர்களை தவறான பாதைக்கு இழுத்துச் சென்றுள்ளார் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.